நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் இருக்கார்ல, நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் ஐயா சிவசங்கர, அவர் கண்ணுல இது பட வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஐயா இதை பார்க்கணும், அவங்க மேல அப்படியே சிங்க சூர்யா மாதிரி ஐயா பாயணும். இந்த பொங்கலுக்கு ஊருக்கு போகிறதுக்காக எவனாச்சும் ஒருத்தன் இந்த ஆம்னி பஸ்ஸுக்காரன் விலையை மட்டும் ஏற்றுனானா என்கிட்ட வந்து சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவங்கள காணாமல் ஆக்கிடுறேன் அப்படின்னு ஐயா பயங்கரமாக சொன்னார். இது ஐயா வந்து கம்ப்ளைண்ட், நாம் இதை வந்து சும்மா வாயால் சொல்ல போகிறதில்ல. ஐயா கேட்டார்ல, கண்ணை மூடிக்கிட்டு கேட்டார். அந்த மூடி இருந்த கண்ணை திறக்க போகிறப்ப திறந்து ஐயாவுக்கு காட்ட போகிறோம். இதை கம்ப்ளைண்ட்டாக நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை ஐயாவோட பகிரங்க அறிவிப்புக்கு காம்ப்ளிமெண்ட்டாக நினச்சிக்கிட்டாலும் சரி, ஐயா எப்படி நினச்சிக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாமலா இருந்திருக்கு, இல்லை உங்கள்கிட்ட சொல்லாம தான் இப்படி பண்ணியிருப்பாங்களா? அவங்க உங்களை ஒரு ஆளாவே மதிக்கலைன்னு நினைக்கிறேங்கய்யா. என் மேலே கோவப்படக்கூடாது, நீங்கள் அவங்கள கேட்கணும். எவங்க தானே கேட்குறீங்க, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன். இவர் தாங்கய்யா அந்த ஆள். இவர்னா இவரே கிடையாது, இவர் ஜஸ்ட் புரோக்கரு. இந்த புரோக்கரை டீல் பண்ணுற இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இவங்க ஏதோ ஒளிஞ்சு இருந்து கள்ளத்தனமாக வந்து சரக்கு ஓட்டுற மாதிரியே ஐயா சிவசங்கரன் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஒளிஞ்சு இழிஞ்சு இல்லைங்கய்யா, போஸ்டர் அடித்து ஊருக்கே ஒட்டி தான் இவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இந்த சென்னை டு திருச்சி நமக்கு இந்த பத்தாம் தேதின்னு வச்சுங்களேன், அதாவது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அன்னைக்கு தான் எல்லாரும் ஊருக்கு கிளம்புறாங்க. அந்த பத்தாம் தேதி அன்னைக்கு நம்ம கிளம்புறத அவங்க என்ன ரேட்டு போட்டிருக்காங்கன்றதை மட்டும் பாருங்கள். இதுக்கு நீங்கள் பெருசாக துப்பெல்லாம் துளக்கி அதுக்கப்புறம் விலைக்கு எல்லாம் பார்க்க வேண்டாம். வந்து நிற்கிறாங்கல்ல, இது ஜென்ரலாக வர்றது. இதில் சார்ட் அவுட் பண்ணலாம், ப்ரைஸ் லோ டு ஹைக்கு சார்ட் out பண்ணலாம். இதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் சென்னை டு திருச்சி இதில் என்ன வருது, இதில் பேருக்கு தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு, ஏதாச்சும் ஒரே ஒரு சீட்டை மட்டும் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு போட்டு அதுக்கப்புறம் கிடைக்கிற எல்லா சீட்டையும் இவங்க எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்கன்றது நான் தான் உள்ளே போய் காமிக்கிறேன். வெளியில் போட்டிருக்க ரேட்டு அதே ரேட்டு தான் உள்ளே போயிட்டு செக் அவுட் பண்ணுறப்ப வெளியில் வரும்னு மட்டும் தயவு செய்து நினச்சிடாதீங்க. இந்த சிம்பிள் அதுலேயே போட்டிருப்பாங்க. அதில் என்ன காமிக்குது, ஒரு சீட்டை தோராயமாக சரி பண்ண ஆயிரத்தி ஐயா திருச்சி டு இது சென்னை டு திருச்சி ஆயிரத்தி எட்நூறுவாங்கய்யா. இல்லை இப்போது இதுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறோம்னு வைங்களேன், அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் அறநூற்றம்பது ரூபா விலை. அந்த அறநூற்றம்பதை தாண்டி வர, அதுவும் ஸ்லீப்பர் தான். சிட்டிங்கு போனோம்னா நானூறு நானூற்றம்பது. ஒரு சேஞ்சுக்கு சென்னையை சரி திருச்சிக்கே இப்படி, மதுரைக்கு என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பார்ப்போமா? மதுரையை போட்டு மாட்டுத்தாவணி மேலூர் இந்த பக்கம் போட்டிருக்காங்க. நம்ம பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கே போட்டு பார்ப்போம். அதே பத்தாம் தேதி அடித்து நகர்த்துனா வந்து விழுகிறாங்களே பார்க்கணும். இடியை இறக்கியிருக்காங்க ஐயா, இடியை இறக்கியிருக்காங்க. மினிமம் தொள்ளாயிரம் ரூபாய். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், பரவாயில்லையே தொள்ளாயிரம் ரூபா தான் இருக்குது. உண்மையிலேயே வந்து இவங்க ஏதாச்சும் ஒன்று உள்ளே பண்ணியிருப்பாங்க. இதில் ஆஃபருங்க வேறு. அதாவது ரெண்டாயிரரூவா இருக்கிறது வந்து உங்களுக்காக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு சீட்டு போடுறத பார்த்துங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா வெளில போட்டு உள்ளுக்குள்ளே ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இதில் செக் அவுட்டுக்குள்ளே வெளியில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வேறு சாவோன்னு. ஏன்னா உள்ள அதுக்கப்புறம் அவன் ஒரு ரேட் இப்போ ஆயிரத்தி எழுநூறுவா போட்டிருக்கானா சீட்டு சீட்டு நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த பக்கம் தனியாக ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா போட்டிருக்காங்க இல்லை, அது ஸ்லீப்பர். சீட்டுக்கு ஆயிரத்தி எழுநூறுரூவா, ஸ்லீப்பருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இவ்வளவுதான் அவங்க டக்கு. சரி இதுதான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, அதான் ஒரு இதில் இந்த ரெட் பஸ்ஸில் மட்டும்தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, அடுத்து அபி பஸ்ஸுக்கு போவோம். சரி அவனாவது கொஞ்சம் நியாயமாக நடந்துக்குவேன், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டு பண்ணியிருக்கேன், மக்களுக்காக சேவை செய்கிறான்னு பார்த்தா, நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதே அவங்கள்ட்டேருந்து ஆட்டையை போடுறதுக்கு தாண்டா. இப்போது எனக்கு ஒரு டவுட்டு, ஐயா சிவசங்கரன் சொல்கிறாப்புல இல்லை, பாருங்க கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் கண்டுபிடிப்போம், கண்ணுக்கு முன்னாடியே கடத்திக்கிட்டு போகிறேன், இதில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னத்தை கண்டுபிடிக்க. இவன் பாருங்க எடுத்தோடனே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சென்னை டு திருச்சி. ஆமாம், அப்புறம் மகேஷ் பாபுவெல்லாம் வச்சு அல்லு அர்ஜுனெல்லாம் வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணால் அப்புறம் அவங்களுக்கெல்லாம் சம்பளம் எங்கேருந்து கொடுக்குறது? நம்மக்கிட்டேருந்து எடுத்துதான் அங்கிட்டு கொடுக்கணும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கே போவேணாம்யா, மொபைலை எடுத்து அப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போதும். உங்கள்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை, உங்கள்கிட்ட இது வேறு எதுவும் கிடையாதா, ஆப் டவுன்லோட் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஃபோனு, அதாவது இந்த ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்காரு போல் ஐயா சிவசங்கர். பரவாயில்ல இருந்துட்டு போய் இருந்தாலும் அதை நம்ம எடுத்து காமிக்க வேண்டிய இந்த உள்ளே பாருங்க ஐயா ரெண்டாயிரத்தி நானூற்றி. ஐயா இந்த கொடுமையை போனாங்க எங்கேயா போய் சொல்லுவோம். இருக்கிற எல்லா ஆப்லையுமே இப்படித்தாயா இந்த சுகர் இகர் சாப்பிட்டு திடீர்னு ஏறி போயிரும்ல, அதே மாதிரி உட்கார்ந்துருக்குறாங்க அத்தனை பேர். எப்படி தான் அதாவது கைக்கு கிடைச்ச நம்பர் அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு நம்பர் ஞாபகம் வந்தால் ஒரு நாலு நம்பரை தட்டி விட்டுருவாங்க போல. அவங்க இந்த ரேட்டு ஈட்டுக்கெல்லாம் வந்து பிடிச்சது முடிஞ்சா ஏறு முடியாட்டி போ.
இது ஆன்லைனில் இருக்கிறது மட்டும்தான் இவ்வளவு. ஆஃப்லைனில் போயிட்டீங்கன்னா சில நேரத்தில் அரசு பஸ்ஸுலேயே அறநூறுவா டிக்கெட்டு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ஏற்றுறாங்க. ஒரு சீட்டு தான் இருக்குது, வேணும்னா ஏறு, வேணாம்னா போ. இல்லைங்க, இதுவும் நடக்குது, நடக்காமலே எங்கேயும் கிடையாது. நான் உண்மையிலே அடுத்து கோஐ பீபோவுக்கு போகலான்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கு மனசு கேட்கல. அவன் மாட்டுக்கு சென்னை டு திருச்சி விலை கம்மி, மூவாயிரம் ரூபா தான், ஏறுங்கோ அப்படின்ட்டாங்கன்னா நான் என்னத்தை செய்கிறது? இது பத்தாம் தேதி தான். அடுத்து என்ன பதினொன்று இருக்குது, பன்னெண்டு இருக்குது, பதிமூணு இருக்குது. பதிமூணாம் தேதியெல்லாம் போனோம் அப்படின்னா, அதான் சண்டே போகிறோம், பன்னெண்டாம் தேதி போகிறேன் நினைக்கிறேன். இருக்க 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 இழுத்துக்கிட்டே போகுதுங்கய்யா. இவங்களுக்கு அந்த ப்ரைஸை பார்க்குறப்ப கை காலெலாம் ஒன் சைடு இழுத்துக்கும் போல இருக்கு. எல்லா கடை வண்டி அப்படி என்னடா குட்டி போய் இப்போ எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் போட்டிருந்தா வெளியில். உள்ளே போயிட்டு புக் பண்ணோம்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது, ஆயிரத்தி நூற்றி எண்பது, ஆயிரத்தி இரநூறுவா முடி. ஐயா அப்படியே எல்லாரையும் பார்க்க வச்சு தாங்கி அவங்க கொள்ளடிக்க. இந்த இந்த தெரியுதா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வெளியில் ஆயிரம் ரூபா, உள்ளே போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்படித்தான் போயிட்டுருக்கு. இதையெல்லாம் பார்த்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தா எடுங்க, எடுக்காட்டி போங்க. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்கன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரிய போகுது? நீங்கள் எடுத்தீங்களா எடுக்கலையான்னு நாம் வந்து பார்க்கவா போகிறோம்? இனிமேல் இதெல்லாம் அடுத்த தீபாவளி அடுத்த பொங்கலுக்கு தான். அதான் எப்படி இவங்களுக்கெல்லாம் தெரியும், பொங்கலுக்கு தக்காளி நீ ஊருக்கு போய் தானடா ஆகணும், இங்கேயே உட்காந்துருவியா? வேணும்னா நடந்து போ, நாலு நாள் கழிச்சு போ. வெள்ளிக்கிழமை போகணும்னா நீ திங்கக்கிழமையே நடக்க ஆரம்பிச்சேன்னா போயிடலாம். அந்த ரேஞ்சில் தான் இருக்கேன். இங்கே இருக்கிற யாரும் மதிக்கிற மாதிரிலாம் தெரியல இங்கே. நீங்களும் வந்து அவங்கள கண்டிக்கிற மாதிரி தெரியல. அவங்க மதிக்கிறாங்க, மதிக்கலை. தப்பு பண்ணுறவங்கள தப்பு பண்ண விடாமல் பண்ணுறதுக்காகத்தான் நீங்கள்லாம் இருக்கிறீங்க. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதை விட்டுவிட்டு அவன் எப்படி தப்பு பண்ணுறான் பார்ப்போம், என்னையை விட்டுட்டு பண்ணிடுவானாவே அப்படின்ற மாதிரி பங்குக்கு வேணால் நீங்கள் போகிற மாதிரி தெரியுது இதெல்லாம். ஏன்னா இவ்வளோ பகிரங்கமாக நடக்கிறப்போ கண்டிப்பாக ஒன்று அவங்க செய்கிறத நீங்கள் கண்டுக்காமல் இருக்கணும், இல்லைன்னா உங்களால் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான்.